அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரியை முன்னிட்டு நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் annaseva குழுவின் சார்பாக மிகவும் சிறப்பாக சிவபக்தர்களுக்கு உணவு தானம் செய்யும் நிகழ்வு நடந்தேறியது. மிகவும் சிறப்பாக, மிகவும் சிறப்பாக நாங்கள் எதிர்பார்த்த அளவை விட மிக அதிகமான சிவபக்தர்களுக்கு இந்த உணவு தானம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த உணவு தானத்திற்கு பங்களிப்பு செலுத்தியுள்ள அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் தாயுள்ளம் கொண்ட உள்ளங்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றிகளை அடியேன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னொரு தகவலையும் இந்த தருணத்தில் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உயிர்களுக்கு உணவு தருவது இறைவனுடைய வேலை. உயிர்களுக்கு உணவு தருவது இறைவனுடைய வேலை. அப்பேற்பட்ட இந்த உணவு தரும் நிகழ்வு, இந்த உணவு தரும் பணியை நாம் annadhanam என்ற புனிதமான சேவையாக முடிந்த அளவுக்கு செய்கின்றோம். அப்போ இந்த annadhanam செய்யக்கூடிய, இந்த annadhanam செய்வதற்கு உதவக்கூடிய, இந்த annadhanam செய்வதற்கு பங்களிப்பு தரக்கூடிய அத்துணை பேருமே இறைவனுக்கு சமமானவர்கள். இது என்னுடைய குருநாதர் அடிக்கடி சொல்லுவார். இறைவனுடைய வேலையை நாம செய்கிறோம். அப்ப இறைவனுக்கு சமமான ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதே சமயம் நாம் இந்த சேவை செய்யறதுனால இறைவன் நமக்கு பல அற்புதமான விஷயங்களை நம்ம வாழ்க்கையில நடத்துவார். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். எனவே அன்னதானங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். உணவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவையானது ஒரு உயிருக்கு. அதுவும் குறிப்பாக mahashivratri நாளில் சிவ ஆலயத்துக்கு வரும் சிவபக்தனுக்கு நம்ம உணவு தரோம் அப்படின்னா சிவனுக்கே உணவு தந்த புண்ணியம் கிடைக்கும். அதனால தான் ரொம்ப மிக சிறப்பாக இந்த அன்னதான சேவை நடந்தேறியது. இந்த அன்னதான சேவை நடக்கும் பொழுதே மிக அற்புதமான நிறைய விஷயங்களை எங்களால் உணர முடிந்தது. எனவே இந்த ஆண்டு mahashivratri அன்னதானத்திற்கு பங்களிப்பு செலுத்தியுள்ள ஒவ்வொருவர் குடும்பத்திற்கும் ஈசனின் பரிபூர்ணமான அருள் முழுமையாக கிடைத்துவிட்டது என்பதை உறுதியாக நான் சொல்லிக் கொள்கின்றேன். அன்னதான சேவை தொடர வேண்டும். மென்மேலும் annadhanam செய்யுங்கள். annadhanam செய்ய செய்ய நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு முன்னேறி உயரத்திற்கு செல்வீர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எனவே அன்னதான சேவை தொடர்ந்து செய்யுங்கள். உங்களது சேவைக்காக பல உயிர்கள் காத்திருக்கின்றது. எங்களது annaseva குழுவில் இணைய விருப்பம் உள்ளவர்கள் எங்களது வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த annaseva குழு பற்றிய முழு விளக்கத்தை தருகின்றேன். எங்களது annaseva குழுவுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் தனியாக இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தினமும் கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். annaseva குழு உறுப்பினர்களுக்காக மாதம் ஒரு முறை சிறப்பு யாக பிரார்த்தனை நடைபெறும். யாக வேள்வி மூலமாக. அதே மாதிரி annaseva குழு உறுப்பினர்களுக்கு தினமும் குருவாசகம் வாட்ஸ்அப் மூலமாக ஒரு தனி குழு அமைத்து கொடுத்துட்ருக்கேன். வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஆன்மீக தத்துவங்களை குருவாசமாக தந்து கொண்டிருக்கின்றேன். வாருங்கள், annaseva குழுவுக்கு உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி வரவேற்கின்றேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. annaseva குழு பற்றிய முழு விளக்கத்தை தருகின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.